ஹர ஹர சங்கர ஜெய சங்கர காஞ்சி சங்கர காமகோடி சங்கர மகா பெரியவாளை தரிசிக்க சென்ற கண்ணதாசன் பெரியவாளிடம் சுவாமி பகவான் மகாவிஷ்ணு பார்க்கடலில் பள்ளி கொண்டிருப்பதாக சொல்கிறார்கள் பார்க்கடல் என்றால் வெண்மை நிறம் இருக்க வேண்டும் ஆனால் பார்க்கடல் மேக அல்லவா காட்சி தருகிறது என்று கேட்டார் அவருடைய கேள்வியில் சற்றே குதர்க்கம் இருப்பதாக சுற்றிலும் இருந்தவர்கள் நினைத்தனர் ஆனால் கண்ணதாசன் கேட்டதற்கு மகா பெரியவா பதில் ஒன்றும் சொல்லாமல் மௌனமாக புன்னகைத்தார் அன்றைக்கு மதியம் கண்ணதாசன் கேள்விக்கு விடை கிடைக்கும் என்றும் அதுவரை கண்ணதாசன் காத்திருக்க வேண்டும் என்றும் உத்தரவாகியது அன்று பிற்பகல் உம்மிடி செட்டியார் மகா பெரியவானை தரிசிப்பதற்கு வந்தார் மகா பெரியவாரை நமஸ்கரித்து எழுந்து உம்டியார் தான் கொண்டு வந்திருந்த பெரிய மரகதக்கல்லை பெரியவாளுக்கு சமர்ப்பித்து ஏற்றுக்கொள்ளுமாறு கொள்ளுமாறு பிரார்த்தித்து கொண்டார் மகா பெரியவா பதில் ஒன்றும் சொல்லாமல் மரத்து சிப்பந்தியிடம் ஒரு பாத்திரத்தில் பால் கொண்டு வருமாறு பணிந்தார் பால் வந்ததும் உமடியார் கொடுத்த மரகதக்கல்லை அந்த பாலில் போடுமாறு செய்தார் அதை பார்த்த உமடியார் தான் கொடுத்த மரகதத்தின் தரத்தை தான் அப்படி சோதிக்கின்றாரோ என்று நினைத்தார் மரகதத்தின் தரத்தை அப்படி பாலில் போட்டு சோதித்துப் பார்ப்பது வியாபார ரகசியம் மகா பெரியவாருக்கு எப்படி தெரிய வந்தது என்று வியப்பு உம்மடியாருக்கு ஏற்பட செய்தது மகா பெரியவா தம்முடைய அத்தியந்த பக்தரான உம்மடியாரை சந்தேகிப்பாரா என்ன அவர் அப்படி செய்ததற்குக் காரணமே வேறு மரகதக்கல்லை பாலில் போட செய்த மகா கண்ணதாசனை கண்ணதாசனே அழைத்து மரகதக்கல் போடப்பட்டிருந்த பாலை பார்க்குமாறு கூறினார் கண்ணதாசன் அந்த பாத்திரத்தை பார்த்தார் பாத்திரத்தில் இருந்த பால் பச்சை நிறத்துக்கு மாறி இருந்தது கண்ணதாசன் எழுதிய பாடல்தான் திருப்பார்க்கடலில் பள்ளி உண்டாயே என்ற பாடல் பின்னர் உமிடியாரிடம் திரும்பி மகா அவர் தமக்கு சமர்ப்பித்த மரகதக்கல்லை வரதராஜ பெருமாள் கோவிலுக்கு காணிக்கையாக கொடுக்குமாறு பணித்து அவருக்கு பிரசாதம் கொடுத்து அனுப்பினார் ஹரஹர சங்கர ஜெய் சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர